ஜனநாயகத்திற்கும் லஞ்சம் வாங்குவதற்கும் சம்பந்தம் உள்ளதா? சம்பந்தம் உள்ளது என்கிறார் ஈ.வே. ராமசாமி. அது பற்றி இந்த காணொலியில் பார்ப்போம். ஈ.வே. ராமசாமி கூறியது: இப்போதைய நிலையில் எவன் அதிகாரத்திற்கு வந்தாலும் இந்த ஜனநாயகத்தில் லஞ்சம் வாங்காமல் இருக்க முடியுமா? ஜனநாயகத்தின் தன்மை அப்படிப்பட்டதாக உள்ளதன்றி இது அவன் மேல் குற்றமாகுமா? விடுதலை 30/4/2024. சுய கட்டுப்பாடு என்பதன் மேன்மை தெரியாமல் ஈ.வே. ராமசாமி அருள்வாக்கு தந்து லஞ்சம் வாங்கும் அயோக்கியர்களுக்கு வக்காலத்து வாங்குகிறார் என சொல்லலாமா? ஒரு மனிதனுக்கு சுயமரியாதை எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் சுய கட்டுப்பாடு. சுய கட்டுப்பாடு இல்லாததாலேயே இவ்வளவு அயோக்கியத்தனங்கள் நடக்கிறது. பிரத்தியானின் மண், பொன், பெண் என சகல அபகரிப்புக்கும் மனக்கட்டுப்பாடு இல்லாததே காரணம் என பகுத்தறிவாதி ஈ.வே. ராமசாமி உணராததுதான் மிகப்பெரிய ஆச்சரியம். ஜனநாயகமா ஒருவனை லஞ்சம் வாங்கச் சொன்னது? திருடர்கள் கூட்டம் சுற்றி இருந்தாலும் ஒருவன் மன கட்டுப்பாடுடன் இருந்துவிட்டால் அவன் யோகிய தன்மையை யாரால் என்ன செய்ய முடியும் என ஈ.வே. ராமசாமி சிந்திக்க மறந்துவிட்டார். சக்கரவர்த்தி ஹரிச்சந்திரன் வாழ்க்கை வரலாறு எத்தகைய துயர் வந்தாலும் பொய்யுரைக்காத அவனது நெஞ்சுரத்தை காட்டவில்லையா? ஈ.வே. ராமசாமி சொன்னபடி சாதாரண அறிவு கொண்டவன் அதிகாரத்திற்கு வருகிறான், திருடுகிறான். காரணம் அவன் சாதாரண அறிவுள்ளவன், அப்படித்தான் இருப்பான் என வைத்துக் கொள்ளலாம். பகுத்தறிவாதி என சொல்லிக் கொள்பவனும் ஆட்சிக்கு வந்தால் திருடுகிறானே. அவன் கற்ற பகுத்தறிவை விட லஞ்சம் வாங்க தூண்டும் ஜனநாயகம் அவ்வளவு இமாலய சக்தி படைத்ததா? ஆன்மீகவாதிகள் நல்லது நடந்தாலும் சரி, தீயது நடந்தாலும் சரி, எல்லாம் அவன் செயல் என சொல்லி கடவுள் மீது பழி போட்டு தப்பிப்பது போல் ஈ.வே. ராமசாமி நாட்டில் நடக்கிற எல்லா பித்தலாட்டத்திற்கும் அது ஜனநாயகத்தின் கோளாறு என சொல்லி தப்பிக்க பார்க்கிறாரே தவிர அக்கிரமங்களை ஒழிக்க என்ன வழி என சிந்திக்கவில்லை. நல்லது நடந்தால் தங்கள் செயல் எங்களால் விளைந்தது என சொல்லிவிட்டு பொறுக்கித்தனம் செய்தால் மட்டும் ஜனநாயகத்தின் மீது பழி போடுவது அவர் கொண்டுள்ள அரைவேக்காட்டு அறிவினால் விளைகிறது என சொல்லலாம். இந்த அறிவை வைத்துக்கொண்டு ஜனநாயகத்தை பழிக்கிறார். இந்த விஷயத்தில் ஈவே ராமசாமியின் மாபெரும் பித்தலாட்டத்தன்மை ஒன்றை பார்ப்போம். பிறகு லஞ்சத்திற்கு ஜனநாயக முறை காரணமா, பல்கி பெருகியுள்ள அயோக்கியர் கூட்டங்கள் காரணமா என்பது தெல்ல தெளிவாக விளங்கும். 1967இல் திமுக ஆட்சிக்கு வந்த புதிதில் கண்ணீர் துளிகளாக திமுகவை ஈவே ராமசாமி விமர்சித்துக் கொண்டிருந்த காலத்தில் கூறியது, புதிய மந்திரிகள் அனுபவமில்லாதவர்கள் அவசரப்படுவார்கள், எதையாவது சொல்லி மக்களை ஏய்க்க பார்ப்பார்கள் என்பதை பதவிக்கு வந்து 4-5 நாட்களுக்குள் காட்டிக்கொண்டார்கள். இந்த மந்திரிகள் வந்தவுடன் அதிகாரத்தில் பெரும்பான்மையாக இருக்கும் வகுப்பாருக்கு லஞ்சம் வாங்குவதில் பெரும் துணிவு வந்துவிடும். இதற்கு தள்ள முடியாத சிபாரிசுகள் வரும். இப்படி பல ஏற்படலாம். இதற்கெல்லாம் மருந்து தாங்கள் நேர்மையாய் நடந்து கொள்கிறோம் என்று பெரும்பாலான மக்களுக்கு காட்டிக்கொள்வதுதான். விடுதலை தலையங்கம் 10/3/1967. அதாவது திமுகவினர் ஊழலுக்கு அஞ்சாதவர்கள், மக்களை ஏய்க்க பார்ப்பார்கள் என்றெல்லாம் கெட்ட சான்றிதழ் வழங்கிவிட்டு அவர்கள் திருந்த வேண்டும் எனவும் அறிவுரை தருகிறார். நல்ல விஷயம்தான். ஆனால் இதற்கு பிறகு அண்ணாதுரை இந்த ஆட்சியே பெரியாரின் ஆட்சிதான், நீதி கட்சியின் தொடர்ச்சிதான் திமுகவின் ஆட்சி என ஈவே ராமசாமியின் காலில் விழுந்த பிறகு நேர்மைதான் தாரக மந்திரமாக இருக்க வேண்டும் என்று பாடமெடுத்த ஈவே ராமசாமி என்ன கூறினார் என பார்த்தோமேயானால், ஈவே ராமசாமி சொல்லும் தத்துவங்களின் லட்சணம் தெல்ல தெளிவாக விளங்கும். ஈவே ராமசாமி கூறியது, இப்போது பகுத்தறிவாளர்கள் ஆட்சியில் இருக்கின்றனர், அதாவது திமுகவினர். அவர்கள் மேல் பல குறைகளை சொன்னாலும் அவர்கள் லஞ்சம் வாங்கினாலும் எனக்கு கவலை இல்லை. வாழ்க்கையிலே திருட்டு பணம் சம்பாதிப்பதிலே தனி ருசி. அவர்கள் மக்களை அறிவாளிகளாக பாடுபட்டால் போதும். விடுதலை 27/8/1967.
என்னையா, ஒரு 6 மாசத்திற்கு முன் திமுகவினரை ஊழல் செய்ய துடிக்கிறார்கள், மக்களை ஏய்க்க பார்க்கிறார்கள், நேர்மையோடு வாழ பழகிக்கொள்ள வேண்டும் என அறிவுரை சொல்லிவிட்டு 6 மாதத்தில் ஒரு பல்டி அடிக்கிறார். ஊழல் பண்ணினா பண்ணிட்டு போறான், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை என. இது ஊழல் செய்கிறவனின் குற்றத்தை விட பெரும் குற்றம் இல்லையா? நாம் தான் ஒரு விஷயத்தை அயோக்கியத்தனம் என்றோம். பிறகு அந்த குற்றங்களால் என்ன தவறும் இல்லை, எந்த தவறும் இல்லை என சொன்னால் அந்த அறிவு மோசடித்தனத்தை மெய்யான பகுத்தறிவுள்ளவன் கேட்டால் காரி துப்புவானா மாட்டானா? மகா கேவலமான முரண்பாடு மட்டுமல்ல இது, இமாலய புரட்டு எனவும் சொல்லலாம். அறிவுள்ள பகுத்தறிவுள்ள ஈவே ராமசாமியாக இருந்தால் என்ன கூறியிருக்க வேண்டும்? ஜனநாயகம் ஒருவனை லஞ்சம் வாங்க தூண்டினாலும் அதை செய்யாதவனாக சாதித்து காட்ட வேண்டும் என சொல்லுகிற திராணியின்றி திருட்டு பணம் சம்பாதிப்பதிலே தனி ருசி என்கிறார். இதனால்தான் எமக்கு ஈவே ராமசாமி மெய்யான பகுத்தறிவாதிதானா என்கிற சந்தேகம் வருகிறது. முரண்பாடு இருக்கலாம் ஒரு மனிதனிடம், ஆனால் அதில் முட்டாள்தனங்கள் இருக்கக்கூடாது என ஈவே ராமசாமி உணர்ந்திருக்கவில்லையே. நாம் ஒரு விஷயத்தை சொல்கிறோமே, நாமே அது குறித்து மாற்றி மாற்றி பேசி நாம் கூறும் விஷயத்தில் ரெண்டுங்கட்டானாக இருக்கலாமா என ஈவே ராமசாமி பகுத்தறிவுடன் சிந்தித்திருந்தால் இவ்வளவு கேவலமாக முரண்பட வாய்ப்பில்லாமல் போயிருக்கும். ஒருவன் எதிரியாக இருக்கும்போது குற்றமாக தெரிகிற அனைத்தும் நண்பனான பிறகு குற்றமாக தெரியவில்லை என்றால் கூறப்படுகிற அறிவுரையால் பலனேதும் இருக்குமா? அன்றைக்கு திருட்டுத்தனத்தை எதிர்த்தோம், இன்றைக்கு அதே திருட்டுத்தனத்தை ஆதரிக்கிறோம். இந்த இரண்டு நிலை ஏன் என்பதற்கு ஒரு நியாயமான காரணம் ஈவே ராமசாமியால் சொல்ல முடியுமா? நிச்சயம் சொல்ல முடியாது. அப்படி முரண்படுவதற்கு ஒரு நேர்மையான காரணம் சொல்ல இயலவில்லை என்றால் எதை பற்றியும் எதற்கையா பேச வேண்டும்? பெரியார் சொன்னது பெரியார் சொன்னது என கி. வீரமணி கூறுகிறாரே ஒழிய, அந்த பெரியார் சொன்னதற்கு பிறகு இவ்வளவு முரண்பாடும் அறிவு கேடானதும் உள்ளது என யோசித்தாலோ சிந்தித்தாலோ பெரியார் சொன்னது என பெருமிதம் கொள்வார்களா? எவர் சொந்த அறிவில் சிந்திக்கவில்லையோ அவர்கள்தான் ஈவே ராமசாமியை தூக்கி பிடிப்பார்கள். மதவாதிகளின் மூளையை விட பரிதாபத்துக்குரியது, ஆபத்தானது தீக்கா ஆசாமிகளின் மூளை.